எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆண் பெண் நன்மைக்காக காதல் தோல்வி, திருமண தடைகள், கணவன் மனைவியினுடைய பிரிவை சரி செய்யறதுக்குண்டான சுடலைநாதனுடைய வசியத்தை பார்க்கலாம். இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான்கு முறை இருக்குது. அந்த நான்கு முறையை நான் பதிவிடுறேன். பிண்டத்தைலம் எடுத்து அதை வந்து ஒரு முட்டையில் வச்சு நமக்கு யார் வசியமானுமோ அவங்களுடைய பேரை எழுதி ஒரு உருவம் வரைஞ்சு காளி கோயிலில் கொண்டு போய் புதைச்சிங்க அப்படின்னா உடனடியாக அவங்க வசியமாவாங்க. அல்லது காளி கோயிலில் புதைக்க முடியாதவங்க சுடுகாட்டில் மதிய நேரம் ஒரு ஒரு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே புதைச்சிங்கன்னா அதனுடைய வசியமாவாங்க. அதற்கப்புறம் சுடுகாட்டினுடைய கொல்லி ஓடை எடுத்து அந்த சுடுகாட்டில் எரியக்கூடிய சுடுகாட்டில் பார்த்தீங்கன்னா நீர்மாலை எடுத்துட்டு அல்லது வீட்டிலேருந்து போனப்போ அந்த சுடுகாட்டினுடைய நடுமர மத்தியில் வச்சு ஒரு கொல்லி ஓடு வந்து உடைப்பாங்க, கொல்லி குடை உடைப்பாங்க. அந்த கொல்லி குடத்தினுடைய உடஞ்ச ஓடை எடுத்து அதில் யாரை vasiyam பண்ணணுமோ, யார் யார் வசியமாகணுமோ அவங்களுடைய பேர் அல்லது காதலிக்க அவங்களுடைய பேரை மாற்றி எழுதி அந்த பிணத்தினுடைய தலைமாட்டில் நீங்கள் புதைச்சிங்க அப்படின்னா ஏழு நாளில் உங்களை தேடி அந்த நீங்கள் யாரோ நினைக்கிறீங்களோ அவங்க உங்களை தேடி வந்து உங்களை சேருவாங்க. சுடுகாட்டில் நம்ம எரிக்கையில் வந்து க அதை சுடுகாட்டில் அந்த எரிக்கக்கூடிய அதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த கறியில், சுடுகாட்டு கறியில் தான் அதை வந்து எழுத ஆரம்பிக்கணும். அது கூட ஒரு முட்டை ஓடையும் சேர்த்து வந்து நம்ம புதைக்கணும். இன்னொரு முறை என்ன அப்படின்னா, பச்சரிசி மாவு எடுத்து சுடுகாட்டு சாம்பலில் கலந்து மாவை வந்து பொம்மை செஞ்சு அந்த பாவைக்கு வந்து வஸ்திரம் சாத்தி அல்லது தாலி கட்டி அதை போய் மயானத்தில் புதைச்சிங்க அப்படின்னா திருமண தடைகள் சீக்கிரமாக நீங்கி விரைவில் வந்து திருமணம் நடக்கும். அதே மாதிரி பிரிஞ்சு போன கணவன் கணவன் மனைவி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று சேர்றதுக்கு கொல்லிக்கூடம் உடைச்ச இடத்துல ஓட்டில் வந்து அந்த சக்க அதுக்கான சக்கரத்தை வரைஞ்சி அந்த ச அவங்க வந்து உபயோகித்த துணியை வந்து அந்த கொல்லினுடைய அந்த ஓட்டை வந்து சுற்றி ஒரு முட்டை, அப்புறம் வந்து பொன்னூமத்தினுடைய வடக்கு வேரை வந்து பிணத்தினுடைய தலைமாட்டில் புதைச்சிங்க அப்படின்னா முப்பது நாட்களில் பிரிஞ்சவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி கணவர் ஒரு மனைவிக்கு ரெண்டு பேருக்கும் சதா சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா வெள்ளருக்கனுடைய வடக்கு வேரை எடுத்து இடுப்பில் வந்து கெட்டி வச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து உடனடியாக அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ரெண்டு பேரும் ஒரு சுமூகமான வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பாங்க. ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் செய்யக்கூடிய ஒரு வேலைகள் மட்டுமே. இந்த வேலைகளை தகுந்த ஆதா தகுந்த ஒரு உபசரத்தினோட தகுந்த ஒருத்தருடைய வழிகாட்டுதலோட செய்யுங்க. ஏன்னா சுடுகாட்டில் சில பேர் வந்து ஆர்வ கோளாறுல செஞ்சு அதனால் பிரச்சனையை வந்து அனுபவிச்சுக்க வேண்டாம். இதுக்கு வந்து முழுமையாக சித்தி எடுத்தவங்க அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மாந்திரீகர்களோ ஒரு ஜோதிடர்களோ அணுகி அவங்கள அவனுடைய அறிவுரையின் பேரில் இதை நீங்கள் செய்யுங்க. இது மிக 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 பிரசித்தி பெற்ற என்னுடைய அனுபவத்தில் நான் செய்யக்கூடிய முறை. நன்றி. மீண்டும் வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம்.